வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டி டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி பக்கம் வருங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 கிலோமீட்டருங்க. மொத்தம் 3 ஏக்கராங்க. இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. நம்ம தான் வாங்கி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. காடு வந்து தெற்க வடக்கு வெளியே வருங்க. வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இங்கேருந்து மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டி பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டருங்க. தென்னந்தோப்பு வரைக்கும் வருங்க லேண்டு. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. நம்ம வாங்கி கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் வந்து ஏற்ற பூமிங்க. கம்பெனி குடோனு இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. விவசாயம் பண்ணுற அப்படின்னா கிணறு நம்ம தான் வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா களிமண் தாங்க இந்த ஏரியா. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. சுற்றியும் பார்த்து தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க இந்த ஏரியாவில். கம்பெனி பர்பஸ்க்கு ஏற்ற பூமிங்க. ஏன்னா மெயின் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. ஆடி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி மில்லு இதெல்லாம் இருக்குதுங்க. இங்கேருந்து உடுமலைப்பேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 kilometre பக்கம் வருங்க. இது பஸ் ரூட்டுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து டவுன் பஸ் இருக்குதுங்க. பஸ் வருது பாருங்கள். ரேட் பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.